மகாலயபட்ச நேரத்தில் இப்பூ உலகிற்கு வந்து தன்னுடைய சந்ததியினருக்கு விருத்தி கொடுப்பதற்கு வருவதாகவும், அவர்கள் இன்றைய தினம், அதாவது என்றைக்கு தீபாவளிக்கு முன் தினமோ அது வந்து திரியோதசி, தேய்பிறை திரியோதசி இருக்கிற நாள் அன்றைக்கு இந்த தீப ஒளியின் வழிகாட்டுதலோடு அவர்கள் தங்களுடைய அங்கே நிறைய உலகம் இருப்பதாக நம்மளுடைய சனாதன தர்மங்கள் சொல்கின்றன. உயிர்கள் அங்க அவங்க வாழ்ந்தபோது வாழ்ந்த வாழ்க்கையினுடைய வினைக்கு தகுந்த மாதிரி அந்த உலகங்கள்.
திருச்சிற்றம்பலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினர்க்கு வார்த்தை சொல்லச் சற்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று தாயுமானவர் வழிகாட்டுதலோடு அன்னையின் காசி யாத்திரை அமைந்திருக்கிறது. முதலில் அயோத்தி வாழ் வீர சத்திரிய பரம்பரையில் அவதரித்து தர்ம வழியில் வாழ்ந்து காட்டிய சூரிய வம்சத்தின் குலதெய்வம் ஸ்ரீராமரின் திருவடியை தரிசிக்கிறோம். நமது சனாதன தர்மத்தில் காசி யாத்திரை ஒரு ஆணிவேராக உள்ளது. பிரயாகையில் முண்டம், காசியில் தண்டம், கயையில் பிண்டம் என்று நம்முடைய சம்பிரதாயம் குறிப்பிடுகின்றது. அலகாபாத் அதாவது தேவ பிரயாகையில் கங்கை, யமுனை, சரஸ்வதி என்ற நதிகள் சங்கமிக்கும் திருவேணியில் நீராடிய பின் வேணிதானம் கர்மகாரியம் செய்கிறோம். அதன்பின் காசியில் உள்ள கங்கையில் நீராடி சிரார்த்தம் தானம் செய்து விஸ்வநாதரை தரிசிக்கிறோம். அன்னை அவர்கள் தவச்சாலையில் நிகழ்த்தும் மாதாந்திர பௌர்ணமி யாகம் இம்முறையில் காசியில் நடக்க இருக்கிறது. நவம்பர் 5 கங்கை நதிக்கரையில் உலக நன்மைக்காக வேண்டி அகண்ட பாரதம் அமைய சங்கல்பம் மற்றும் வேல்மாறல் யாகம் நடக்கும். மேலும் நமது அகப்பகை மற்றும் புறப்பகையை மறக்கச் செய்து எல்லா மங்களங்களையும் நமக்கு அருளும். காசியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாரநாத் கோயில், புத்தர் ஞானம் பெற்ற அந்த இடத்தை நம்ம தரிசிக்க போகிறோம். இந்த மனநிறைவோடு கயா செல்கிறோம். அங்கு முன்னோருக்கு திதி தர்ப்பணம் செய்து பிண்டமிட்டு வழிபடுகிறோம். இதன்பின் நாம் அனைவரும் கல்கத்தாவை நோக்கி பயணிக்கிறோம். அங்கு பேலூர் மடத்தில் சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் மற்றும் சாரதாதேவி அம்மையார் அவர்கள் ஆற்றிய சமுதாய தொண்டை உணரும் வண்ணம் அவர்களின் சுவாசத்தை உள்வாங்கி தியான பயிற்சியில் ஈடுபடுகிறோம். மேலும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் வணங்கிய காளிதேவியின் திருவடியை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்ததாக புண்ணிய பூமியான ஜெகநாதர் கோயில் அமைந்திருக்கும் பூரி நகரை நோக்கி நாம் பயணிக்கிறோம். ஸ்ரீ ஜெகநாதர் திருவடியை தரிசனம் செய்துவிட்டு நிறைவாக ராமேஸ்வரம் நோக்கி நாம் பயணிக்கிறோம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி தரிசனம் மற்றும் தனுஷ்கோடியில் அனுமன் சுவாமிகள் ஸ்ரீ ராமருக்கு அமைத்த ராமபாலத்தின் தொடக்கத்திற்கு சென்று எது எமை பணிகொள்ளுமாறு அது கேட்போம் என்று நாமும் வேண்டிக் கொள்கிறோம். இந்த யாத்திரையின் மூலம் நம்மை குரு அருளுக்கும் திரு அருளுக்கும் உகந்த பாத்திரமாக மாற்றி என்னாலும் இன்பமே என்று வாழ நாம் அனைவரும் பங்கு பெற்று பலனடைவோம்.
எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று அன்பர்கள் சில பேர் நம்ம தீபாவளிக்கு முதல் நாள் ஒரு தீபம் ஏற்றுறாங்க, அதை பற்றி ஏன் நீங்கள் குறிப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க.
திருவருள் கூட்டி வைக்க நான் இதை பற்றி ஒரு 50-60 ஆண்டு காலமாக பொது சேவையில் ஈடுபட்டு நிறைய பேருக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். அதனால் எனக்கு நினைவில் இல்லையா அல்லது என் ஆழ் மனதில் என்ன ஒரு எண்ணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரையுமே பரபரப்பாக்கி சாமி கும்பிட சொல்லக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஆழ் மனதில் உண்டான எண்ணம். அதனால் ரொம்ப நமக்கு எல்லாருக்குமே மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் அச்சம் தீர்த்த கருணைக்கடலுக்கே சென்றுவதாய் கோத்தும்பி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மரணம் பயம் இவை இரண்டின் அச்சமும் தீரணும். அது தீருவதற்கான ஒரு தீபம். இந்த தீபம் நம் முன்னோர்கள் மகாலயபட்ச நேரத்துல இப்பூ உலகிற்கு வந்து தன்னுடைய சந்ததியினருக்கு விருத்தி கொடுப்பதற்கு வருவதாகவும், அவர்கள் இன்றைய தினம், அதாவது என்றைக்கு deepavali க்கு முன் தினமோ அது திரியோதசி, தேய்பிறை திரியோதசி இருக்கிற நாள் அன்றைக்கு இந்த தீப ஒளியின் வழிகாட்டுதலோடு அவர்கள் தங்களுடைய அங்கே நிறைய உலகம் இருப்பதாக நம்மளுடைய சனாதன தர்மங்கள் சொல்லுகின்றன. உயிர்கள் அங்க அவங்க வாழ்ந்த போது வாழ்ந்த வாழ்க்கையினுடைய வினைக்கு தகுந்த மாதிரி அந்த உலகங்கள் பிரித்து அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்படுது. இதுல இறைவனுடைய பங்கு எதுவுமே இல்லை, இது பிரித்தளிக்கப்படுகின்றது அந்த அளவுக்கு. இதுல நாம அந்த தீபத்தை எதுக்காக வேண்டி ஏத்துறோம் அப்படின்னா, அந்த தேய்பிறை திரியோதசி திதி. ஏமா அது நீங்க நேத்தே போயிட்டு வெள்ளிக்கிழமையே போயிட்டு தேய்பிறை திரியோதசி திதி இன்று நீங்க செய்தி போடுவீங்க, என்னம்மா காரணம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் அதான் சொல்லிட்டேன், பப்பர வீட்டிருந்து உணரும் நின் பல அடியார் பந்தனை வந்து அறுத்தார். பரபரப்பு இல்லாம கும்பிடக்கூடியதுக்கு நீங்க இன்னைக்கு அதை செய்யுங்க, இன்னைக்கு இதை செய்யுங்க, இன்னைக்கு இதை செய்யுங்க, இன்னைக்கு இதை செய்யுங்க அப்படி சொல்லி உங்களை டெம்ப்ட் பண்றது எனக்கு என்னுடைய இதுல இல்லை. எப்போ ஒரு இதுல ரொம்ப தெளிவா சொல்றார், வழிக்கு துணை, விழிக்கு துணை, மொழிக்கு துணை. இந்த துணைக்கு நமக்கு ஆள் வேணும் அப்படிங்கிறதுக்கு முருகா என்னும் நாமங்கள் இது எல்லாத்துக்கும் துணை. வழிக்கு துணை, விழிக்கு துணை, மொழிக்கு துணை. அப்ப மனமொழி மெய்களால் நம்மளுடைய ஒவ்வொரு செயலுக்கும் துணை இருப்பது திருநாமங்கள். அந்த திருநாமத்தை சொன்னாலே நமக்கு எல்லாமே போயிடும். ஆனா அதுக்காக வேண்டி நம்மளுடைய சனாதன தர்மங்கள்ல சொல்லப்பட்டிருக்க சில கருத்துக்கள் இவைகள்லாம் வேதங்கள்ல சாத்திரங்களில் இதுக்கு பதிவு கிடையாது மக்களே, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதற்கு வேதங்களிலும் சாத்திரங்களிலும் பதிவு கிடையாது. பின்ன இடையில் ஏற்பட்ட அன்பர்கள் சில பரிகாரங்களை அந்த மகான்கள் சித்தர்கள் வேற யாராக கூட இருக்கலாம், அவர்கள் தன்னை நாடி வந்த அன்பர்களுக்கு ஒரு மனச்சலனம் இல்லாமல் அவங்க சாந்தி பெறணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி சில சம்பிரதாயங்களை புகுத்திட்டாங்க. ஆனா இப்ப சம்பிரதாயங்கள் மட்டும் நிக்க தவிர இறை உணர்வுங்கிறது இல்லாம போயிட்டு அது மிகப்பெரிய ஒரு வருத்தம். அதனால என்ன, நான் எங்கிட்ட இருந்தும் நீ அதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு அதை சொல்லி நம்மளுடைய பழைய சனாதனத்தை நீங்கள் உறுதிப்பாடோடு வலிக்கு விழிக்கு மொழிக்கு அனைத்திற்கும் துணை வந்து பேரண்ட நாயகனுடைய திருநாமம். அப்ப தீபம் எதுக்குமா? தீபம் வந்து எல்லா வினையும் நீக்கக்கூடியது. தீப ஒளி திருநாள் என்று தீபம் வந்து எல்லா இருளையும் நீக்கக்கூடியது. அது எல்லாத்திற்கும் வழிகாட்டக்கூடியது, ஒளியை அருளக்கூடியது. அதை வந்து நீங்க ஒரு நாள் ஏத்துனதுனால ஒரு தவறும் இல்லை. ஆனா இந்த தீப ஒளி எப்படி ஏற்றணும், எதுக்காக வேண்டி ஏற்றணுங்கிறத உள்வாங்கி கொண்டு இன்று மாலை வரைக்கும் இந்த திரியோதசி திதி இருக்கு. நான் இன்றைய பதிவு என்னுடைய நோக்கம் அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறதுனாலையும், இருந்தாலும் நீங்கள் ஏற்றி வைக்கிறதுல தவறு இல்லை அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் இந்த ஏன்னா தீபம் ஏற்றுறதுனால யாருக்கும் எந்த குறையும் இல்லை. தீபம் ஏற்றி கெட்டவர்கள் கிடையாது அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு. அதுக்கு நானே சான்று. தீபம் ஏற்றி கெட்டவர்கள் கிடையாது. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் தவறாமல் ஒரு 30-40 தீபம், பஞ்சமுக தீபம்னு ஒரு தீபம் எரியும், கூண்டு தீபம்னு ஒரு தீபம் எரியும், குண்டலினி தீபம்னு ஒரு தீபம் எரியும். அதுக்கு பிறகு தலைவாசல்ல 2 தீபம் எரியும், பூஜை ரூமுக்கு போகிற என்ட்ரன்ஸில் 2 தீபம் எரியும், பூஜை ரூம் விட்டு வெளியே வர என்ட்ரன்ஸில் 2 தீபம் எரியும், அதுக்கப்புறம் படி ஏறி மாடிக்கு போகிற இடத்துல 2 தீபம் எரியும். தவறாமல் திரும்புகிற இடமெல்லாம் தீபம். அது என்னை வந்து நிறைய வாழ வச்சிருக்கு. நான் வந்து எத்தனையோ இடங்கள்ல நீங்கள் சங்கத்து பிள்ளைகளுக்கு தெரியும், தீபம் விளக்கேற்றுறதுக்குன்னே வாரத்துக்கு 2 நாள் அன்பர்கள் வருவாங்க. அந்த திருப்பணி செய்வதற்கு 27 பேர் வருவாங்க. பெரிய அடுக்கு தீபம், 108 தீபம் எல்லாத்தையும் கழுகுறதுக்கு அவ்வளோ பேர் வருவாங்க. அதனால நான் தீபம் ஏற்றி ஒருத்தரும் குறைஞ்சு போக மாட்டாங்க. இன்றைக்கு 4 மணி வரைக்கும் தான் அந்த திரியோதசி திதி இருக்கு. அதனால நீங்கள் காலையிலேயே கூட நீங்கள் ஏற்றி வைக்கலாம். தெற்கு நோக்கி இது ஏற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் வடக்கு நோக்கி பயணிக்கிறார்கள். அப்போ இந்த தீபம் வந்து அவர்களுக்கு ஒளியூட்டும் அப்படிங்கிறதுனால இந்த தீபத்தை தெற்கு நோக்கி பயணிக்கிறாங்க. மரணம் பிறப்பு என்று இவை இரண்டின் அச்சம் தீர்க்க கூடிய கடவுள் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் துணை நிற்பாரு. தனியாக ஒரு தீபத்தை வச்சுட்டு நம்ம ஒன்றும் செய்ய போறதில்லை. இருந்தாலும் உலகியல் சம்பிரதாயம் கருதி நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டதுனால நான் அந்த கேள்விக்கான பதிலாக அந்த பதிவை நான் சொல்கிறேன். இந்த தீபம் வந்து ஆண் பெண் இருபாலரும் சிறுவர் சிறுமியர் யாருனாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆனால் இது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சடங்கு வந்து இது சாத்திரத்தில் இல்லை என்று சொல்லியிருக்கிறேன், அதை நீங்கள் உள்வாங்கிக்கோங்க. தீபம் வந்து எந்த இடத்துல எப்போது ஏற்றினாலும் அது வணக்கத்திற்கும் அது போற்றுதலுக்கு உரியது. இது வந்து தெற்கு நோக்கி ஏற்றப்பட வேண்டும். அந்த தெற்கை பார்த்து நின்று தான் ஏற்றணும். அதாவது விளக்குக்கு பின்புறம் நின்று ஏற்ற வேண்டும். அது இதெல்லாம் எப்போ செய்வாங்க அப்படிங்கிறதுனாலயே நான் இதை ஒரு பெரிய பதிவாக போடலை. நீங்கள் கேட்டதுனால இது சம்பிரதாயத்தில் இது இடைச்செருகலான ஒரு விஷயம்தான். நீங்கள் செய்யணும்னா நீங்கள் செய்யுங்க. பின்பக்க நின்று ஏற்றுங்க. பின்பக்க நின்று இந்த விளக்கு ஏற்றுங்க. ஒரு மணி நேரத்துக்கு குறைவில்லாமல் இதை ஏற்றுங்க. இது ஏற்றிய பிறகு அந்த இதில் வந்து இடையில காற்று அடித்து இது வந்து உயரமான ஒரு இடத்துல ஏற்றணும். மொட்டை மாடியில் ஏற்றலாம். நம்ம வீட்டில் உண்டான நிறைய வெளிவாசலுக்கு போகிற பகுதியில் உயரமான இடத்துல தீபம் தெற்கு நோக்கி இருக்கட்டும். இந்த தீபத்தை வந்து வள்ளல் பெருமானார் தெற்கு நோக்கி ஒரு தீபம் ஏற்றி வச்சிருக்கிறார். அவர் ஏற்றி இருக்கக்கூடிய தீபமெல்லாம் தெற்கு நோக்கியே ஏற்றப்பட்டிருக்கு. ஏன்னா அவன் வந்து நமக்கு மரணத்தினுடைய பயம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி. இப்போ ஒவ்வொரு ஜீவர்களும் இதை ஏற்றி வைக்கும்போது மரண பயம் நமக்கு வராது. அதாவது எல்லா சாத்திரங்களும் என்ன சொல்லுது, அனாயாச மரணம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லுது. சாத்திரங்களில் கூறப்பட்ட வார்த்தை இது, அனாயாச மரணம். அதாவது நான் செத்து போறேன்னு தெரியாமலே அந்த உணர்வு இல்லாமல், ஏன்னா செத்து போறேன்னு தெரிஞ்சா பயம் வரும். அந்த பயமே இல்லாம நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் அனாயாச மரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி மாதிரி நமக்கு வர்றதுக்கு நமக்கு எம்பெருமான் துணை நிற்பான். அதனால தெற்கு நோக்கி இதை ஏற்றலாம். ஆண் பெண் இருபாலர் சிறுவர் சிறுமியர் எல்லாம் ஏற்றலாம். தெற்க பார்த்து ஏற்றணும். அதாவது தீபத்துக்கு பின்னால் நின்று ஏற்றணும். அந்த ஏற்றக்கூடிய தீபம் ஒரு மணி நேரம்னாலும் குறைஞ்சபட்சம் எரியணும். அது எரியலை அணைஞ்சு போச்சு அப்படின்னா அதுக்காண்டி வருத்தப்பட வேண்டாம். குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் எரியிற மாதிரி 10 நிமிடத்துக்கு ஒருக்க 20 நிமிடத்துக்கு ஒருக்க நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. திரும்பவும் பின்னால் நின்று ஏற்றிக்கோங்க. அந்த ஏற்றிய தீபம் அதுக்கு கீழே வந்து ஒரு சின்ன அகல் வச்சுக்கோங்க. ஏன்னா வீட்டில் எந்த இடத்துலையும் திரும்ப எண்ணெய் வடிஞ்சுக்கிட்டு வச்சுட்டு இருக்க வேண்டாம். அதனால ஒரு குற்றம் இல்லை, நமக்கு கிளீனிங் ஒர்க் இருக்க, அதனால சொல்கிறேன். கீழே ஒரு அகல் வச்சு மேலே ஒரு அகல் வச்சு ஒரு மணி நேரம் எரியிற மாதிரி எண்ணெய் விட்டு நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றிட்டு அந்த மிச்ச எண்ணெய் அந்த விளக்கு இவைகளை எடுத்துகிட்டு போய் கால் மிதிப்படாத இடத்துல நீங்கள் போடணும். அது ரொம்ப முக்கியம். இப்போல்லாம் கால் மிதிப்படாத இடத்த தேடி போகிறதே நமக்கு ஒரு பெரிய, அதுவே ஒரு பெரிய வேலை. அப்புறம் இதை தூக்கி குப்பையில் போட்டால் அதனால குற்றம் வருமோ, அது ஒரு பரபரப்பு. இப்படியெல்லாம் ஒரு பரபரப்பை ஊட்டக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டாம்னு தான் நான் சொல்லலை. இருந்தாலும் அன்பர்கள் 4-5 பேர் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏமா இந்த பரிகாரங்கள் இது எதுவும் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு. நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் குழந்தைங்களா, நாம் வந்து டையப் பண்ணி வந்துட்டோம் குரோமோசோம்களை. எப்போ நம்மளுடைய பெற்றோர் வயிற்றில் நாம் கருவாக உருவாவதற்கு முன்னாலேயே இந்த தாய் தாப்பன், இந்த உற்றார் உறவினர், இந்த அண்ணன் தம்பி, இந்த அக்கா தங்கை, இந்த நட்பு, இந்த சுற்றம், இந்த படிப்பு எல்லாமே ஆறும் கருவில் அமைந்தபடி.
கருவில் நம்ம வாங்கி வந்துட்டோம், திரும்ப எண்ணத்தை போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க. வாய்த்தது நந்தமக்கு ஈதோர் பிறவி மதித்திடுமின். மனுஷ பிறவி இறைவன் கொடுத்துருக்குறான், அதில் கைகால் திடமா கொடுத்துருக்குறான். அதில் ஞானமும் கல்வியும் நயக்க வேண்டியதான் என்னை பொறுத்து உண்டான விஷயம். தீபம் வந்து ஞானத்தையும் தரும், கல்வியையும் தரும். பரபரப்பில்லாமல் நீங்கள் ஏற்றாதவங்க இன்னைக்கு கூட ஏற்றலாம், இதனால் ஒரு குற்றமும் வராது. நீங்கள் மன உளைச்சல் இல்லாமல் எந்த பணியும் செய்யுங்க. தீபம் வந்து நம்மளை வாழ வைக்கும். இப்படி ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஒரு தீபம் ஏற்றுறதானா கட்டாயம் அதனுடைய இதுகளை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத வரைக்கும் இதை வச்சுக்கோங்க. திருவருள் கூட்டி வைக்க நம்ம அடுத்த பதிவில் நம்ம என்னன்னு பார்க்கலாம்.